ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதிகனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகிலுள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிடர்களுக்கும் சான்றோர்களுக்கும் மற்றும் ஜோதிட மாணவர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். புலிப்பாணி ஜோதிடம் தாய் மகள் லேசல் பாகம் 2 என்ற நூலிலிருந்து பாடல்களும் பாடல் சார்ந்த தகவல்களும் பதிவுகளாக கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் இன்று பாடல் எண் 137. ஏழாம் இடத்திலேயும் ஒன்பதாம் இடத்திலேயும் கேது நின்ற நிலை சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. பாடல்: துடிகேது ஏழில் நிற்க தூரஸ்திரியை புணர்ந்திடுவான் சோம்பல் அன்றும் தொல்புவியில் சஞ்சாரன் மூர்க்கனென்றே தெளிந்தே நடிதாயே அதுகேள். துடிகேது நவத்திலேற தனமுடையவன் தீரன் கோபன் சாளன் அன்றும் சுரத வித்தை சோர வித்தை நீச வித்தை பிதிர் பகைவன் மகளே என்று பாடலை முடித்துள்ளார். மகள் தாயிடம் கூறுகிறாள், தாயே, கேது ஏழாம் இடத்தில் அமர்ந்திருந்தால் ஜாதகன் மாத விளக்கான பெண்ணுடன் கூட இணைவான், சோம்பலுடையவன், மேலும் அங்குமிங்கும் அலைந்து திரிபவன், ஆத்திரக்காரன் என்று மகள் கூற, தாய் கூறுகிறார், மகளே, ஒன்பதாம் இடம் அல்லது ஸ்தானத்தில் கேது நின்றிருந்தால் ஜாதகனுக்கு செல்வம் உண்டு, தைரியசாலி, கோபக்காரன், சாமர்த்தியசாலி, புணர்ச்சி வித்தை, திருட்டு வித்தை, இன்னும் இதர இழிவான வித்தைகள் போன்றவற்றை அறிந்திருப்பான், தகப்பனுக்கு விரோதியாயிருப்பான் என்று கூறியுள்ளார். இந்த ஏழாம் இடத்தில் அமர்ந்திருப்பது என்பது திருமண உறவில் தாம்பத்திய வாழ்க்கையில் ஒரு சிறப்பான பலனை தருவதில்லை என்பது நடைமுறையில் எண்ணற்ற ஜாதகங்கள் அடையாளம் காட்டியிருக்கிறது. இதில் இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது சனி செவ்வாயினுடைய தொடர்பு இருக்கும் பட்சத்தில் பலமான சங்கடங்களையும் அவமானங்களையும் இழப்புகளையும் மரியாதையை முழுமையாக இழந்து வாழக்கூடிய தரங்கட்ட வாழ்க்கையில் தள்ளிவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் இவர்கள் குடும்பத்தை விட்டு தனியாக வெளியேறும் பொழுது ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு தெய்வத்தினுடைய உபாசனை மந்திரத்தை உபாசனை செய்து கைத்தேர்ந்த மனிதர்களாகவும் ஓரிரு மனிதர்கள் இருப்பதை நடைமுறையில் கண்டிருக்கிறோம். அடுத்து லக்கினத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் கேது நின்ற நிலை சார்ந்த தகவல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயங்களில் சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் தந்தை வழி தாத்தா, தந்தை வழி தாத்தா சம்பந்தப்பட்ட கௌரவம், மரியாதை, செல்வாக்கு, பாரம்பரியம் இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு கசப்பான காயத்தை தராமல் விடுவதில்லை என்பது காண முடிகிறது. அதில் குரு சார்ந்த விஷயம் அல்லது 9ஆம் இடத்துக்காரன் நல்ல நிலையில் இருந்தால் அதை இந்த கேவலமான நிலையையும் உலகம் அல்லது சொந்த பந்தம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பொருளாதார வளர்ச்சியை தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, அடுத்து பாடல் எண் 138. எட்டாம் இடத்தில் கேது நின்ற நிலை சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. அஷ்டமத்தில் கேது நிற்க அரவு பயம் புத்தர தோஷன் கொடியன் அன்றும் அயலார் சொத்தை இச்சிப்பான் அழகையது பிடிக்கும் சொன்னேன் தாயே அருகில் துஷ்ட ஜென்மன் கொடிய சிந்தை துர்மரணம் மாதார் ஆசை உள்ளோன் மற்றும் தொல்புவியில் மானிடர்க்கு புலிப்பாணி ஏசல் சொன்னேன் மகளே என்று கூறியுள்ளார். பொதுவாக எட்டாம் இடத்தில் கேது என்பது ஒரு அவமானம் கலந்த வாழ்க்கையை தந்து விடுகிறார். அதே சமயத்தில் இவர்களுக்கு விஷ ஜந்துக்கள் மூலம் தொந்தரவுகளும் பாதிப்புகளும் பயமும் கூடவே இருந்து கொண்டிருக்கிறது. இவருக்கு இந்த அமைப்புள்ள மனிதர்களுக்கு கனவில் கூட அதிகமாக பாம்பு தொல்லைகள் இருப்பதை நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் இவர்கள் தவறான சிந்தனை உள்ளவர்கள். மதிமுக்கால் மந்திரங்கால் மூலம் அல்லது தவறான வழியில் சென்று மற்றவர்களுடைய குடும்பத்தை இம்சித்து வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக இது அவ்வளவு சிறப்பான விஷயம் இல்லை என்பதையே நடைமுறையில் எட்டில் இருக்கக்கூடிய கேது தெளிவாக அடையாளம் காட்டுகிறது. பாடல் எண் 139. 10 மற்றும் 11 கேது நின்ற நிலை சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. படுகேது பத்திலேற பலவான் ஞானம் தனமுள்ளோன் லோபி அன்றும் பந்து ஜனத்தார் விரோதி சூரன் படுரோகி தொழிலுடையோன் தாயே அதுகேள். படுகேது 11 பாலன் மகிழ் கம்பீரன் தனவான் அன்றும் புத்திரனாலும் பேரத்தாலும் நீச்சனாலும் லாபமுள்ளோன் மகளே என்று பாடலை முடித்துள்ளார். பொதுவாக பாவிகள் பத்தில் ஏறுவது சிறப்பு என்ற விதத்தில் பத்தில் கேது இருப்பவர்கள் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொழில்களையோ ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வர்த்தகங்களையோ செய்து வாழ்கிறார்கள். இதில் பத்தில் கேது நின்று பத்தர யோகத்தில் பிறந்தவர்கள் மிகச்சிறந்த வர்த்தகத்தில் ஜீவித்து வருகிறார்கள். அதுவும் குறிப்பாக மருந்துகள், ஆங்கில மருந்துகள் மற்றும் சித்த மருத்துக்கள் மற்றும் யுனானி மருத்துவம் போன்ற மருந்து கடைகளை வைத்திருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக பத்தில் கேது இருப்பது சிறந்த யோகத்தை தந்து விடுகிறது. அதே சமயத்தில் சஞ்சாரிகளாக வாழ்வதற்கான விருப்பமும் இருக்கிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் எந்த ஒரு செயலையும் அஞ்சாமல் செய்து முடிக்கக்கூடிய தன்மை உள்ளவனாகவும் இருக்கிறான். அதே சமயத்தில் சொந்த தொழில்களை செய்து அதன் மூலம் நல்ல தேர்ச்சி பெறுகிறார்கள் என்பது காண முடிகிறது. 11ஆம் இடத்தில் கேது நின்றிருக்க அமர்ந்த அல்லது அமைந்த ஒரு ஜாதகன் நல்ல மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ்கிறான். இவர்கள் ஆன்மீகத்தில் ஈடுபாடும் அக்கறையும் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய குழந்தைகள் தரமான வாழ்க்கை வாழ்வதை இருந்து தவறி கீழே வந்து விடுகிறார்கள் அல்லது அந்நிய இனம் அந்நிய மதம் சார்ந்த உறவுகளில் தங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் இந்த ஜாதகனுக்கு இழிவான தொழில் மூலமும் இழிவான மனிதர்கள் மூலமும் பொருளாதாரமும் செல்வமும் செல்வாக்கும் சேர்கிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து 12இல் கேது. பாடல் எண் 140. படுகேது வியமேத பாதரோகம் நேத்திர ரோகம் முடக்கன் அன்றும் பலவிதத்தால் பொருள் நஷ்டம் பதிகறிந்து உரைக்கலுற்றேன் தாயே அதுகேள். போகர் பாதம் வணங்கிச் சொன்னேன் புலிப்பாணி ஏசலெனும் நூலை மற்றும் கோள்நிலையும் பதிநிலையும் குறிப்பறிந்து கூறிடுவாய் மகளே என்று கூறியுள்ளார். தாய் மகளை பார்த்து சொல்லுகிறாள், 12ஆம் இடத்தில் கேது நின்றிருந்தால் ஜாதகனுக்கு பாத வியாதி வரும், கண்ணோய் உண்டு, வாத நோயும் வரலாம். மேலும் அநேக விதங்களில் செல்வத்தை இழப்பான். இவ்வாறு ஸ்தானத்தின் நிலையறிந்து பலன் சொல்ல முயல்கிறேன் என்று மகள் தாயை பார்த்து கூறுகிறாள். அதற்கு தாய் கூறுகிறாள், மகளே, போக முனிவருடைய திருவடிகளை தொழுது நான் புலிப்பாணியின் ஏசல் நூல் கருத்துக்களை கூறுகிறேன். கோள்களின் நிலையையும் ஸ்தானங்களின் நிலையையும் ஆராய்ந்து பார்த்தபின் நற்பலன்களை எடுத்துரைப்பாய் என்று கூறி பாடல் முடிக்கிறார். இந்த பாடலில் சொல்லப்பட்ட தகவல்கள் ஓரளவு நடைமுறைக்குள் ஒத்து வந்தாலுமே கூட இதிலும் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறது. இதில் முக்கியமான சில தகவல்களையும் சொல்லாமல் விட்டிருப்பது என்பதையும் நடைமுறையில் காண முடிகிறது. ஆக 12ஆம் இடத்தில் கேது நின்று அந்த 12ஆம் இடம் மேசம், சிம்மம், தனுசு ஆகிய இந்த மூன்று இடத்தில் ஏதாவது ஒரு வீடாக அமர்ந்து கேது சுயசாரம் பெற்று அந்த கேது தசாபுத்தி நடக்கும் காலத்தில் அந்த ஜாதகன் உயிர் துறப்பானானால் அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் பல சித்தர்கள் அல்லது சில ஞானிகள் அல்லது தனது இறப்பை தானே அடையாளம் காட்டி இறந்து போனவர்களுடைய ஜாதகம் இந்த 12இல் கேது அமர்ந்து அந்த 12ஆம் வீட்டுக்கு திரிகோணத்தில் அமையக்கூடிய 4, 8 ஸ்தானத்தினுடைய கிரக தொடர்பு அல்லது தசாபுத்தியினுடைய தொடர்பு ஏற்படும் பட்சத்தில் அந்த யோகத்தை பெறுகிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அப்படி 1-2 ஜாதகங்கள் நம் கண்ணில் பட்டிருக்கிறது. அடுத்து பரிவர்த்தனை யோகம் என்ற தலைப்பில் பாடல் எண் 141. ஒன்றுக்கு ஒன்று கோள்கள் மாற ஊழ்வினையை என்னென்று அறியேன், நல்ல போகர் சொன்ன விதியறிந்து ஓதிடுவாய் உலகின் கண் தாயே அருகில் பெண்டு பொருள் மனையும் என்றும் பாலன் பேரம் செய்யலாம் கூடும் நல்ல பட அறவை பழிக்கும் அல்குல் பெண்ணே பதமறிந்தேன் மகளே என்று பாடலை முடித்துள்ளார். மகள் தாயை பார்த்து கூறுகிறாள், இந்த கிரகத்தின் சொந்த வீட்டில் அந்த கிரகமும் அந்த கிரகத்தின் சொந்த வீட்டில் இந்த கிரகம் மாறி நிற்கும் நிலையே பரிவர்த்தனை என்று கூறப்படுகிறது. இந்த பரிவர்த்தனையின் பலர் சார்ந்த தகவல் ஒன்று நிற்க மற்றொன்று நடந்து விடுகிறது என்பதை காண முடிகிறது. ஒரு எடுத்துக்காட்டு என்றால், படிக்க செல்லும் எண்ணத்தோடு படிக்க அல்லது கற்றுக்கொள்ள வெளியில் செல்லும் பொழுது திருமணத்தோடு வந்து விடுகிறார்கள், அல்லது திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற முடிவோடு பயணிக்கும் பொழுது தொழிலை செய்து விடுகிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. மற்றும் தாய் கூறுகிறார், பாம்பின் படம் போன்ற அல்குல் பிரதேசம் கொண்ட என் மகளே, இத்தகைய ஜாதக அமைப்பை உடையவனுக்கு மனைவி, செல்வம், நிலம், வீடு போன்றவையெல்லாம் நன்முறையில் அமையும் பொருள்களை விற்பனை செய்வதில் ஜாதகனுக்கு லாபம் மிகுதியாக கிட்டும் என்பதை கூறியுள்ளார். இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. ஆக ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் தன் வீட்டிலிருந்து மற்ற ஒரு கிரகத்தினுடைய வீட்டில் அமர்ந்து அந்த கிரகத்துக்கு, அதாவது தான் எந்த ஸ்தானத்தில் நிற்கிறதோ அந்த ஸ்தானத்துக்குரிய கிரகத்திற்கு தன் வீட்டை அளிக்கும் பட்சத்தில் அது பரிவர்த்தனை என்று சொல்லப்படுகிறது. இந்த பரிவர்த்தனை 1, 2, 4, 5, 7, 9, 11 இப்படிப்பட்ட நல்ல ஸ்தானங்களில் கேந்திர திரிகோணங்களில் அமையப்பெற்றிருப்பவர்கள் அவர்களுடைய சொந்த பூர்வ புண்ணியத்தை விட்டுட்டு வெளியில் போய் மிகப்பெரிய செல்வத்தையும் செல்வாக்கையும் நல்ல குழந்தைகளையும் நல்ல கௌரவமான பெயருடன் கூடிய யோகத்தையும் பெறுகிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் 2, 5க்குரியவர்கள் பரிவர்த்தனை பெற்று இருப்பவர்கள் அனைவரும் அத்தனை ஜாதகர்களும் தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியில் போய் மிகப்பெரிய செல்வத்தையும் செல்வாக்கையும் பெற்று வாழ்ந்து முடித்திருக்கிறார்கள். தற்போதும் வாழ்ந்து கொண்டும் இருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம். ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே. நண்பர்களே.